ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், நான் கொஞ்சம் அன்வெல்லாக இருக்கிற காரணத்தினால இன்றைக்கி மார்க்கெட் மிட் டேலேயே நான் வந்து இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். சில இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட் அப்டேட்ஸ் இருக்குது. கர்நாடகா பேங்க்கோட Q3 earnings ரிப்போர்ட்டை அவங்களோட இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன் பார்த்து உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அது தவிர நான் ஹோல்ட் பண்ணுற இன்னும் ரெண்டு கம்பெனிஸ் பற்றின மைனர் அப்டேட்ஸ் இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மேக்ரோ எக்கனாமிக் நியூஸ் பீஸை டிஸ்கஸ் பண்ணிடலாம். இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீலில் சில ஃபேக்ட் ஷீட்ஸை அப்டேட் பண்ணியிருக்கதா நியூஸ் வந்திருக்கு. யூஎஸ் இந்த ட்ரேட் டீலில் சில வேர்ட்ஸை சேஞ்ச் பண்ணதா இன்றைக்கி சிஎன்பிசியில் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு அவங்க India intends to buy more American products and purchase over 500 billion of US energy, information and communication டெக்னாலஜின்னு trade டீலில் mention பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த இன்டென்ஸுங்கிற வார்த்தையை எடுத்துகிட்டு கமிட்ஸுன்னு வந்து மாற்றிருந்திருக்காங்க. இன்டென்ஸ்னால் உத்தேசம் காட்டுற மாதிரி அர்த்தமாகும், கமிட்ஸ்னால் வாக்கு கொடுக்குற மாதிரி அர்த்தமாயிரும். அவர் ஏற்கனவே சில கண்ட்ரீஸில் அவங்க கொடுத்த வாக்கை மீறலன்ட்டு மறுபடியும் டேரிஃப்ஸை போட்டு சில குளறுபடிகள் பண்ணதை நம்ம நோட் பண்ணியிருப்போம். இந்தியாவிலையும் அதே நடந்துருமோன்னு சில அன்சர்டன்டிஸ் க்ரியேட் ஆயிருந்தது. மறுபடியும் யூஎஸ் லோவாக அந்த கமிட்ஸ் எடுத்துகிட்டு இன்டென்ஸ்னே மாற்றிட்டாங்க. இது ஆக்சுவலி ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். இது ஒரு வார்த்தை தானே, என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னு நிறைய பேர் யோசிக்கலாம். But it makes a lot of difference. India 500 billion of US energy, information, communication technology, coal and other products வாங்கணும்னா யூஎஸ் கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அவங்க என்ன டைம் பீரியடில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்கலாம் நம்மளுக்கு தெரியாது. பட் அது பண்ணலைன்னா மறுபடியும் யூஎஸ்லேருந்து டேரிஃப்ஸ் வந்து ஏற்றிடுவார் ட்ரம்ப்பு. இந்தியாவில் மறுபடியும் அந்த அன்சர்டனி க்ரியேட் ஆயிரும். இப்போ வெறும் இன்டென்ஸுங்கிற வார்த்தைனால இந்தியா உத்தேசம் காட்டுறாங்க, இந்தியா is willing to பைங்கிற மாதிரி தான் வரும். அது இந்தியா will definitely பைங்கிற மாதிரி வரும் கமிட்ஸ்னால். ஸோ இப்போதைக்கு இன்டென்ஸுங்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணி இந்த ஃபேக்ட் ஷீட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. போக போக இந்த மாதிரி என்னெல்லாம் ட்ராமா வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் என் யூஎஸ் போர்ட்ஃபோலியோவில் நெபியஸ்ங்கிற ஒரு டேட்டா சென்டர் கம்பெனியை ஹோல்ட் பண்ணுறங்கிறத உங்ககிட்ட அடிக்கடி ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க ஒரு ஹைப்பர் ஸ்கேலர் கம்பெனி. இவங்க புதுசாக இஸ்ரேலி ஏஐ ஸ்டார்ட் அப் ஆகிய டவீலிங்கிற ஒரு கம்பெனியை 400 மில்லியன் கொடுத்து அக்வயர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு 1 year old AI start up company தான். நெபியஸ் 400 மில்லியன் கொடுக்குறாங்களே, இவங்களால இது முடியுமாங்கிறதுனால மார்க்கெட்டில் நேற்றுக்கு சில பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ் அடிச்சிருந்தாங்க. பட் நெபியஸ் ஆனுவல் ரெக்கரிங் ரெவென்யூவாகவே இதோட ரொம்பவே அதிகமாக வந்து கைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கூட நாளைக்கு வருது. கண்டிப்பாக இதில் பெரிய ஸ்விங்ஸ் இருக்கலாம். இந்த சார்ட் பார்த்தா உங்களுக்கே புரியும். செப்டம்பர் டைமில் மைக்ரோசாஃப்ட் கிட்ட அவங்களுக்கு கிடைச்ச டீல்னால $64லேருந்து $95 ஒரே நாளில் போச்சு. கிட்டத்தட்ட 40% கிட்ட ரைஸ் ஆயிருந்தது. அங்கேருந்து அந்த ஸ்டாக் நல்லா நிற்காமல் ஏறிக்கிட்டே போயிட்டு இருந்தது. அண்ட் முதல் தடவை ஒரு ஸ்டீப் ஃபாலை அக்டோபர் டைமில் பார்த்துருந்தோம். அப்போவே நான் இதை என் வாட்ச்லிஸ்ட்டில் போட்டு ஸ்டடி பண்ணிகிட்டே வந்தேன். திரும்ப நான் அதை வாங்குறதுக்குள்ளே ஏறிடுச்சு. அது ஆக்சுவலி ஒரு விதத்தில் நல்ல விஷயம் தான். அங்கேயே நடந்த ஃபாலில் நான் என்னோடய ஃபஸ்ட்டு பர்ச்சேஸை அரௌண்ட் நவம்பர் டைமில் பண்ணியிருந்தேன். $85, $86 ரேஞ்சில் பண்ணியிருந்தேன். அதை நான் உங்ககிட்ட அப்டேட்டும் பண்ணியிருந்தேன். திரும்ப அங்கேயிருந்து ரன் அப் கொடுத்து $100க்கு மேலே போயிடுச்சு. திரும்ப அது 75 வரும்போது நான் கொஞ்சம் ஷேர்ஸை அக்வயர் பண்ணியிருந்தேன். ஒரு டீசெண்டான பொசிஷனே பில்ட் பண்ணிட்டேன்.
திரும்ப அது அங்கேயே $100க்கு மேலே போயிருச்சு. இந்த மாதிரி ஹைலி வாலட்டைலாக இருக்கிற ஒரு கம்பெனி தான். இப்போ ரீசெண்டாக நடந்த ஃபாலில் $68 வரைக்கும் ஆஃப்டர் ஹவர்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. என்கிட்ட அப்போது நிறையா ஃபண்ட்ஸ் இல்லை, அதனால் என்னால் நிறையா பொசிஷனை பில்ட் பண்ண முடியல. மறுபடியும் அது $90 தாண்டி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்றுக்கு நடந்த நியூஸில் ஒரு மைனர் ஃபாலுமே நான் வந்து பார்த்துருந்தேன். இவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்க்கு அப்புறம் மறுபடியும் அவங்க $60க்கு வரலாம், இல்லை $120க்கு போகலாம். இந்த மாதிரியான கம்பெனிலாம் வாலட்டைலிட்டி அதிகமாக இருக்கும். இதை ஹேண்டில் பண்ண முடிஞ்சவங்களால மட்டும்தான் இந்த மாதிரியான கம்பெனிஸில் இன்வெஸ்ட்டும் பண்ண முடியும். க்ரோத் இன்வெஸ்டிங்னு வந்தாலே வாலட்டைலிட்டி ஹேண்டில் பண்ண முடியலன்னா நம்மளால் இன்வெஸ்ட் பண்ணவே முடியாது. வேல்யூ இன்வெஸ்டர்ஸ்னு தன்னை கருதுகிறவங்க இந்த மாதிரியான ஹைப்பர் ஸ்கேலிங் கம்பெனிஸ் எல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அவங்களோட மென்டல் பீஸ்க்கும் சரி, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலுக்கும் அது செட் ஆகாதுங்க தான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். நெபியஸ் என்னை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்மில் கண்டிப்பாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. நீங்கள் நெபியஸ் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஹோல்ட் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மோஸ்ட்டாக நிறையா பேர் இதை வாங்கியிருக்க மாட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸை தெரிஞ்சுக்க நான் ஆவலாக இருக்கேன். சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் பற்றின ஒரு மைனர் அப்டேட். அவங்க February 12 அன்றைக்கி அவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை வெளியிட போகிறதா வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. 13th அன்றைக்கி தான் அவங்களோட ஏர்னிங்ஸ் கால் இருக்குது. ஸோ நான் February 13 அன்றைக்கி சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டோட டீப் டைவ் பண்ணுறேன். நான் இந்த கம்பெனி பற்றி அடிக்கடி உங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷனை படிச்சுட்டு ஏர்னிங்ஸ் காலை கேட்டு உங்களுக்கு ஒரு அப்டேட்டை ஷேர் பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸுமே ஒரு நல்ல கான்ட்ரேரியன் பிளேவாக லாங் டேர்மில் இருக்குங்க தான் நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸை ஓன் பண்ணுறீங்களா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம இப்போது கர்நாடகா பேங்கோட Q3 ப்ரெசன்டேஷனை பார்ப்போம். நம்ம அவங்களோட Q3 FY26ஓட பர்ஃபார்மன்ஸை ஒரு கிளான்ஸில் பார்ப்போம். Gross advances 5% quarter on quarter improvement காட்டியிருக்காங்க. 77,283 க்ரோர்ஸாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரீட்டைல் அட்வான்சஸ் 40,453 க்ரோர்ஸாக வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 3% quarter on quarter improve ஆயிருக்கு. Deposits 1% quarter on quarter improve ஆகி 1,04,112 க்ரோர்ஸாக வந்து காட்டியிருக்காங்க. காசா 32,829 இருக்குது. 3% quarter on quarter improvement காட்டியிருக்காங்க. பட் இவங்க டோட்டல் காசா ரேஷியோ பார்த்தீங்கன்னா 30% கிட்ட தான் இருக்குது. இதில் இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் பெட்டராக இருக்கும். ப்ராஃபிட்டபிலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் 2.92%-ஆக வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 20 basis points 0.2% quarter on quarter improve ஆயிருக்கு. Profit after tax 8.9% quarter on quarter decline ஆயிருக்கு. 291 க்ரோஸ் தான் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Return on assets and return on equity ரெண்டுமே வந்து கம்மியாக இருக்குது. Return on equity 108 basis points 1.08% quarter on quarter decline ஆயிருக்கு. இவங்க அசெட் குவாலிட்டியுமே வந்து NNPA 1.31%-ஆக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. GNPA 3.32%-ஆக வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அசெட் குவாலிட்டியில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இவங்க காட்டவே இல்லை. Provision coverage ratio 61.23% report பண்ணியிருக்காங்க. இவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டியும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அசெட் குவாலிட்டியில இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அவங்க பேலன்ஸ் ஷீட் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ சில கீ ரேஷியோஸ் மட்டும் பார்த்துருவோம்.
NPS already நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். 3.33 ப்ரீவியஸ் குவார்ட்டர்ல இருந்திருக்கு, இப்போ 3.32. ஸோ கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட்னு வேணால் சொல்லிக்கலாமே தவிர இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அவங்களோட அசெட் குவாலிட்டி டிட்டீரியேட் தான் இருக்குது. காசா ரேஷியோ 31.53%-ல் இருக்குது. அதாவது இவங்க டோட்டல் டெபாசிட்ஸில் எவ்வளோ டெபாசிட்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்குங்கிறது தான் இந்த ரேஷியோ சொல்லணும். ஸோ 100 ரூபாய் டெபாசிட்ஸாக வந்ததுன்னா 31.5 ருபீஸ் வந்து இவங்களுக்கு காசால் வந்து விழுது. இதுக்கு இவங்க தர வேண்டிய இன்ட்ரெஸ்ட் வந்து நெக்லிஜிபிளான ஒரு அமௌண்ட். கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு தரவே தேவையில்லை, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ரொம்ப மினிமலான வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான டெபாசிட்ஸ் இருக்கோ ஒரு பேங்க்குக்கு நல்லது. அது இவங்க 31% மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ஸும் 2.92% வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Year on year 10 basis points வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. 3.02லேருந்து 2.92 கம்மியாக இருக்குது. நம்ம ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்துட்டோம், ப்ரொவிஷன் கவரேஜ் ரேஷியோ பார்த்துட்டோம், கார் பார்த்துருவோம். 19.94%-ஆக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 90 basis points quarter on quarter decline ஆயிருக்கு. Year on year 230 basis points வந்து அதிகமாக இருக்குது. கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோவில் ஒரு டீசெண்டான இம்ப்ரூவ்மெண்ட் இயர் ஆன் இயரில் காமிச்சிருக்காங்க. இவங்களோட பேட் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டர் கண்டினியூஸாக டிக்ளைன் ஆகிட்டே வருது. எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இவங்க பேங்க்கில் காட்டல. போக போக தான் இவங்க பேட்டை இன்க்ரீஸ் பண்ணி இவங்களோட இபிஎஸை க்ரோ பண்ணி லாங் டேர்மில் இன்னுமே அதிக ப்ராஃபிட்டபிலிட்டியை காட்டுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இவங்க நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஒரு டிக்ளைனிங் ஃபேஸ்லேயே தான் இருந்திருக்கு. FY23லேருந்து 3.7லேருந்து 3.19 FY25ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக Q3 FY26 பார்க்கும்போது ஒரு டிக்ளைனிங் ஃபேஸில் தான் இருக்குது. இவங்க return on equity and return on அசட்ஸுமே ஒரு டிட்டீரியேஷனை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் கர்நாடகா பேங்க்கில் ஒரு இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக படித்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இவங்களோட அட்வான்சஸோட ப்ரொஃபைலும் எடுத்து நீங்கள் தனியாக வந்து லார்ஜ் கார்ப்பரேட், மிட் கார்ப்பரேட், ரீட்டைலுக்கு எவ்வளோ லோன் கொடுத்துருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரீட்டைலில் தான் அவங்க அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் அது ஒரு நல்ல விஷயம் தான். கர்நாடகா பேங்க் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அட்ராக்டிவான வேல்யூவேஷனில் இருக்காங்க from a value investing perspective. இந்த பேங்க்கில் பெரிய க்ரோத் நம்மளால் எதிர்பார்க்கவே முடியாது. மேபி ஃபினான்ஸ் செக்டர் ஓவராலாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்களும் வந்து டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் இவங்ககிட்ட ஹை க்ரோத்லாம் நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நம்ம இவங்க ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிங்கனால ஃபஸ்ட்டு ப்ரைஸ் டு புக் ratio பார்த்துருவோம். 0.6 டைம்ஸாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க ஹிஸ்டாரிக்கலாக 0.8 டைம்ஸ் ப்ரைஸ் டு புக் ரேஷியோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க புக் வேல்யூ வளர்கிற க்ரோத் ரேட்டை வச்சு தான் மார்க்கெட் அவங்களுக்கு தேவையான ப்ரீமியம் கொடுக்கும். ஒரு பெரிய ப்ரீமியம் கொடுத்ததே கிடையாது. Last 10 year time frame, last 5 year time frame எடுத்து பார்த்தீங்கன்னா 0.6ல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க, which is currently at fair value. So இங்கேருந்து இவங்க one time price to book ratio போகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இவங்க க்ரோத்தை காமிச்சிட்டு தான் இவங்க ஒன் டைம்ஸ் ப்ரைஸ் டு book ரேஷியோவை reach பண்ணுவாங்க. ரீச் பண்ணுவாங்கங்கிறத கட்டாயமே கிடையாது. பட் இவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ணுற ரேட்டுக்காக இவங்க ஷேர் ப்ரைஸ் கண்டிப்பாக அப்ரிஷியேட் ஆகுங்க தான் நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா கரண்ட்டாக there is no premium to their price to book ratio. Long டேர்மில் கர்நாடகா பேங்க் ஒரு டீசென்ட் காம்பவுண்டராக இருப்பாங்க. இவங்க ஒரு டீசெண்டான டிவிடெண்ட் ஈல்டும் கொடுத்துட்ருக்காங்க. கர்நாடகா பேங்க் போன்ற சேஃப் கம்பெனிஸும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணது நம்ம போர்ட்ஃபோலியோக்கு ஒரு டைவர்சிட்டி கொடுக்கும். நான் கர்நாடகா பேங்க் ஹோல்ட் பண்ணேன், பட் கொஞ்சமாக தான் ஹோல்ட் பண்ணுறேன். IndusInd Bank is my largest position இந்த பேங்கிங் செக்டருங்கிறத நான் உங்ககிட்ட ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்டான மார்க்கெட் அப்டேட்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் முடிஞ்சால் நாளைக்கு ஒரு மார்க்கெட் அப்டேட் வீடியோ ஷேர் பண்ணுறேன். But if my health deteriorates நான் வந்து வீக்கெண்டில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. என்னால் buy call, hold call, sell call எதுவுமே ரெகுலேஷன்ஸ் படி கொடுக்க முடியாது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களோட own research and due diligence பண்ணி மட்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டே டிசைட் பண்ணுங்கள். Thank you so much.